கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனருங்க. VXi variant. Model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 91,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் வந்துருங்க. Power steering and power windows வந்துடும். பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். ரிமோட் லாக்கிங் சிஸ்டம் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, நல்லா தெளிவாக இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுறது 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வேகனாரில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி மட்டும் பாருங்கள். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. கைஸ், என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ayaantakies. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஆண்டனி 7. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வேகன் ஜெட்டாங்க. டிடிஐ வேரியண்ட்டு, 2010 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஹைலைன் வேரியண்ட்டுங்க, டாப் மாடலு. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. TN 33ங்க, ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷனு. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. ரிமோட் லாக்கிங் வந்துடும். எட்டு ஏர் பேக் வந்துருங்க. அலாய் வீல் வந்துடும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வண்டி வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. வோக்ஸ்வேகனில் அதுவும் சடான் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போறோம். பிரியோல எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள். இது 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,13,000 தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட்டா ஜென்யூனா இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி சில்லுன்னு இருக்குது, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் போது டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் தான் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். சிட்டிக்குள்ள டிரைவ் பண்றதுக்கு ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள். வண்டி உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேல இருக்கிற நம்பர் நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணுங்க. ஒரு 50,000 60,000 இருக்கு. ஓட்டி டிரைவர் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வெஹிக்கிள். ஆப்ஷனல் உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துரும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2017 மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் 65,000 தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 90%, 95% இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், நாலு விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துரும், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க, வெறும் ஒரு 50,000 ரூபாய் 60,000 எட்டுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேணாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய்கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கைஸ், உங்கள்கிட்ட ஒரு 50,000 ரூபா கையில் இருந்தால் போதும். இந்த வெஹிக்கிளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் போட்டு எடுத்துக்கலாம். மாடலும் அதிகம், பட்ஜெட்டும் கம்மி தான். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ஃபிட்டுங்க, RXT variant, 800 சிசிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடல். ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 61,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குது. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். இந்த வெஹிக்கிளோட ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. நீங்கள் இனிஷியல் பேமெண்ட்டாக ஒரு 50,000 ரூபா கட்டினாலே போதும். பேலன்ஸ் வந்து நம்ம லோனில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வெஹிக்கிள் நல்லா தெளிவாக இருக்குங்க. பாடி கண்டிஷனும் சரி இன்ஜினும் சரி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 3.10 கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ayaantakies, அதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், ஸ்விஃப்ட் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க, VXI variant, 2008 மாடலுங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 டிசம்பர் வரைக்குமே கரண்ட்ல இருக்குங்க. கிட்டத்தட்ட 2028 கடைசி வரைக்குமே உங்களுக்கு எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கோட் பண்றாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவா இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. வண்டி நல்லா சூப்பரா இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. வெஹிக்கிளுக்கு 3 லட்ச ரூபா கோட் பண்றாங்க. ரேட் அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. நல்லா தெளிவா இருக்கு. இந்த வெஹிக்கிளை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தரா டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க, டைட்டானியம் பிளஸ்ங்க, டாப் மாடல். உங்களுக்கு சன்ரூப் வேரியன்ட்டுங்க. சன்ரூப் வந்துடும் இந்த வெஹிக்கிளுக்கு. வெஹிக்கிளோட மாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
இந்த வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா TN 39ங்க. திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தாங்க இருக்குங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. எடுத்ததுல இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ வந்துடும். நாலு விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரிமோட் லாக்கிங் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் இருக்குங்க. ஆறு ஏர் பேக் இருக்கு. அலாய் வீல் இருக்குங்க. சன்ரூப் வேரியன்ட், பட்டன் ஸ்டார்ட்டுங்க. உங்களுக்கு அஞ்சு டயருமே புது டயர் தான். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8,60,000 ரூபா கோட் பண்றாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. ஃபிக்ஸ்ட் பிரைஸ்லாம் கிடையாதுங்க. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தரா டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு. அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், இப்போ நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா நிசான் மேக்னைட்டுங்க. XC variant. வெஹிக்கிளோட மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இந்த வெஹிக்கிள் இருக்கு. வெஹிக்கிளோட ஃபியூயல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. ஆடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்கிரீன் ஆடியோ வந்துடும். கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா 54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் இருக்குங்க. டூயல் ஏர் பேக் இருக்கு. சீட் கவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் வந்து லெதர்ல போட்டு வச்சிருக்காங்க. டயருமே உங்களுக்கு புது டயர் தான். ஒரு 70 to 75% இருக்குங்க டயர் கண்டிஷனு. ரிமோட் கீ இருக்குங்க. ரெண்டு கீ இருக்கு. டயர் நாலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 70% இருக்குங்க. நல்ல கண்டிஷனா இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, நல்லா தெளிவா இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. நல்லா தெளிவா இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5,80,000 ரூபா கோட் பண்றாங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. ஃபிக்ஸ்ட் பிரைஸ்லாம் கிடையாது. இந்த வெஹிக்கிளை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தரா டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பாத்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் வந்து பாத்தீங்கன்னா ayaantakies, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.